Hi friends, இது B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே ஆல் ஆப்ஷன் காமிக்கும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ்ல இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான கதைகள். அது எல்லாம் கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை r.sudamani அவர்கள் எழுதிய உருவத்தை தாண்டி அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. r.sudamani அவர்கள் எழுதின முத்து முத்தான கதைகள்னு சொல்லலாம். ஒரு ஆறு ஏழு கதைகள் நம்ம சேனல்லையே கொடுத்துருக்கோம் ஏற்கனவே. ஒவ்வொரு கதையும் கல்லுல செதுக்குன சிற்பம் மாதிரி, ஒரு விக்கிரகம் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட ஒரு நல்ல ஒரு ஃப்ளோல வந்து கதை சொல்றது அவங்களுடைய ஸ்பெஷல். ஸோ அந்த வகையில இந்த உருவத்தை தாண்டி கதையும் சேருது. கேட்கலாமா? கிளிக். கருப்பு துணிக்குள்ளிருந்து தலையை வெளியே இழுத்த மாணிக்கம் நீண்டதொரு பெருமூச்சு விட்டான். எதிரே பெரியவர்களும் குழந்தைகளுமாய் உட்கார்ந்திருந்த கூட்டம் எவ்வளவு தூரம் அவன் பொறுமையை சோதித்து விட்டதென்று அவனுக்கல்லவா தெரியும். ஒரு நிமிஷம் அமைதியாய் உட்கார்ந்த கூட்டம் இப்போது சலசலத்து கலைந்தது. படம் சரியா இருக்குமில்ல என்றார் ஒரு நடுத்தர வயதினர். அத பத்தி கவலை விடுங்க. எப்ப கொடுப்பீங்க படத்தை? இது ஒரு பெண்மணி. வேறு யார் இவ்வளவு அவசரப்படுவார்கள்? நாளைக்கு சாயங்காலம் கொடுத்துறேன். அவ்வளவு நாளி ஆகுமா? ஒரு இளைஞனின் மிடுக்கான குரல். ஆகு சார், கொஞ்சம் டச் பண்ணி கொடுங்க என்றார் ஒரு கிழவர் தன்னுடைய முகத்து கோடுகளை தடவிக்கொண்டே. கோடுகள் அதிகமாய் புகைப்படத்தில் தெரிந்துவிடப் போகிறதே என்ற கவலை அவருக்கு. வயதுக்கும் சபலத்துக்கும் சம்பந்தமே கிடையாதோ? அப்படியே செய்யறேன் சார். என்னுடைய சட்டையில இருக்கிற நீலப்பூ போட்டோல தெரியுமா என்று கவலையோடு விசாரித்தாள் ஒரு ஐந்து வயது பெண். மாணிக்கம் பதில் சொல்வதற்குள் கூட்டத்தில் இருந்த ஒரு சிறுவன், வெள்ளையில் இருக்கிற பூ எங்காவது படத்துல தெரியுமா மக்கு என்று அவளை திட்டினான். ஏன் தெரியாதா தடியா? அப்போ உன்னோட புஷ்கோட்டு மட்டும் தெரியுமோ? வாய் ஆடினா தலையில குட்டிடுவேன், நான் உன் காதை திருகுவேன். ஏய் ஏய் எரிஞ்சு பேசாதீங்க. இவர்கள் வெளியே போய் தொலைய மாட்டார்களா? மாணிக்கம் உள்ளேயே மனதிற்குள் புலம்பினான். சரியாக உட்கார்வதற்குள் இந்த மனித படை செய்த தொந்தரவு இருக்கிறதே, அப்பப்பா! படம் பிடிப்பவன் என்று ஸ்டுடியோவில் வந்து நின்றுவிட்டால் மனிதனா இருக்கக்கூடாது, இயந்திரமாகத்தான் மாறிவிட வேண்டும். அப்ப நாளைக்கு சாயங்காலம் வரேன், படத்தை வாங்கிக்க. சரி சார்.
இரைச்சல், வாத விவாதங்கள், குழந்தைகளின் சண்டைகள். ஒரு வழியாய் கூட்டம் கடைசியில் வெளியில் சென்றது. மாணிக்கம் ஆயாசத்துடன் முகத்தை துடைத்துக் கொண்டான். வெளியே தூங்கி வழிந்து கொண்டிருந்த வேலைக்கார சிறுவனை எழுப்பி உட்கார்ந்து விட்டு பக்கத்தில் இருந்த இருட்டறைக்கு சென்றான். பத்து நிமிடத்தில் வெளிவராந்தாவில் பேச்சுக்குரல். படம் எடுத்துக்கொள்ள வந்தவர்கள்தான். மாணிக்கம் களைப்பை களைந்துவிட்டு புன்னகையை எடுத்து தரித்தவனாய் வெளியில் வந்தான். வாங்க சார். ஒரு பெரியவர், உயரமாக சற்று மாநிறமாய் இருந்தார். பஞ்சகச்ச வேஷ்டி, பனியன் தெரியும்படியாய் மஸ்லின் ஜிப்பா, மேலே அங்கவஸ்திரம், நெற்றியில் விபூதி, அதன் கீழ் சிறியதாய் ஒரு சந்தன பொட்டு. அவர் ஏதோ ஒரு பொதுநல ஊழியராம். அடுத்த வாரம் அவர் படத்தை ஒரு பிரபல பத்திரிகை வெளியிட விரும்பியது. அதற்குத்தான் போட்டோ பிடிக்க வந்திருந்தார். நல்லா பாத்துடுங்க என்றார் அவர் கவலையோடு. அதுக்கென்ன, இத பாருங்க, இந்த ஸ்கிரீனுக்கு பின்னால வைக்கலாமா இத? மாணிக்கம் சரியும் மரத்தினை ஒன்றை காட்டினான். சில பட்சிகள் பறக்கும் ஓவியத்தை பார்த்ததும் அம்மனிதர், இது வேணாம், ஏதாவது பட்சி நூலா படிச்சிருக்கேனா என்றார் அவர். அப்போ இத பாருங்க. மரத்திரை சரிந்து இன்னொரு காட்சியை காட்டியது. நீர்த்துறையும் சில மரங்களும் இயற்கையை வரைகிற ஓவியனானான் என்று கேட்பாரோ? மாணிக்கத்துக்கு சந்தேகம்தான். ஆனால் ஏனோ அவருக்கு அக்காட்சி பிடித்து விட்டது. இது நல்லா இருக்குங்க. உம் இங்க கண்ணாடி ஒண்ணும் இல்லையா என்று கேட்டார். அதோ அந்த சின்ன அறையில இருக்குதே. அவன் குறிப்பிட்டு காட்டிய அறையில் ஒரு மேஜை, அதன் மேல் சீப்பு, முக பவுடர் முதலியவை. சுவரில் ஒரு நிலை கண்ணாடி, கோட் ஸ்டாண்ட் ஒன்றில் சில கோட்டுகள், இவைகள் எல்லாம் இருந்தன அங்கே. பெரியவர் அங்கு சென்று கண்ணாடியின் முன் தன் அழகை சிறிது செவ்வைப்படுத்திக் கொண்டு திருப்தியுடன் வெளியே வந்தார். நான் ரெடி என்று சொன்னார். உட்காருங்க என்றான் மாணிக்கம். அன்றாட நாடகமேதான். இப்படி திரும்புங்க, கொஞ்சம் மேல பாருங்க, ரொம்ப சாயாதீங்க, கொஞ்சம் சிரிக்கணும் என்று கூற, சிரிப்பு அதிக வேணாங்க, பொதுநல ஊழியனுக்கு சிரிக்க ஏதுங்க நேரம் என்றார் அவர். இருந்தாலும் போட்டோவுக்கு என்று இழுத்தான் மாணிக்கம். அதிகப்படி நமக்கு இஷ்டம் இல்லைங்க. மாணிக்கம் பொறுமையாய் மேலே வேலையை கவனித்தான். படம் எடுக்கப் போகும் சமயம், இருங்க இருங்க என்றார் வந்தவர். என்ன சார்? பக்கத்துல ஒரு மேஜை மேல சில புஸ்தகம் வச்சா நல்லா இருக்காது? பொதுநல ஊழியருக்கு படிக்க நேரமுண்டா என்று மாணிக்கம் கேட்கவில்லை, நினைத்து கொண்டான். இதெல்லாம் என்ன புஸ்தகம் என்று கேட்டார். நீங்களே பாருங்களேன் என்றான் மாணிக்கம். இங்கிலீஷ்ல இருக்குது, நமக்கு தமிழ் தாங்க தெரியும். சரி பரவாயில்ல, படத்துக்கு தானே, என்ன புஸ்தகமானா என்ன? எல்லாம் பகட்டு, ஆடம்பரம், வெளித்தோற்றம். படம் பிடிக்கும் கலையே வாழ்வின் ஓர் இதயமற்ற வெளிப்பூச்சான அம்சத்தை சித்தரிப்பதுதான். படம் நாளைக்கு சாயங்காலம் கிடைக்கும், எந்த அளவுல வேணும் என்று மாணிக்கம் கேட்டான். கேபினட் சைஸ்ல கொடுங்க.
தினம் இதே மாதிரிதான். மனிதர்கள் வருவதும் படம் எடுத்துக் கொள்வதும் வெளிப்புற தன்மைக்கு இலக்கணம் கூறும் ஒரு கலையாகவே அமைந்துவிட்டது. மாணிக்கத்துக்கு அதுதான் சோறு போட்டது என்றாலும் மனித சமுதாயத்திலேயே ஒருவித இளக்காரம், அதிகமாய் போனால் பொறுமையுடன் பார்த்து சிரிக்கும் ஒரு மேல் நோக்கு ஏற்பட்டது அவனுக்கு. வாங்க சார். ஒரு இளம் ஜோடி, புதுமண தம்பதி என்று சொல்லித்தானா தெரிய வேண்டும். இருவர் முகத்திலும் சிரிப்பு பொங்கி வழிந்தது. நீ உட்கார் புஷ்பா, நான் பக்கத்துல நிக்கிறேன். அப்படிதான் போட்டோ. ம் இல்ல. அழகு கொஞ்ச அந்த பெண் சினுங்கினாள். நல்லா இருக்கு, நான் தான் நிப்பேன். இல்ல இல்ல கூடாது. அப்புறம் கால் நோவுன்னு வந்தா நான் இல்ல உனக்கு பிடிச்சு விடணும். சூழ்நிலையை மறந்த உற்சாகம் அந்த ஆண்மகனுக்கு. ஆனால் அந்த பெண் மறக்கவில்லை. சும்மாருங்க என்று கோபித்தாள். குரல் பொய்த்தது. அது போகட்டும், கையை பிடிச்சுக்கிட்டு நிக்கலாமா என்று கேட்டான். ஐயோ வேணாங்க. நாணம் அழகிட்டது. படத்தை வீட்டுல எல்லோரும் பாப்பாங்களே, முதல்ல செம்பகம் என்ன சொல்லும்? செம்பகம் யாரோ என்ன சொல்லக்கூடியவளோ தெரியாது. ஆனால் அந்த நினைவினால் இருவரும் சிரித்துக் கொண்டார்கள். கொஞ்சம் தலை சீவிக்க முடியுங்களா? அந்த ரூமுக்கு போங்க. கேட்டவள் பெண்தான். ஆனால் கூடவே அவனும் சென்றான். இது சீக்கிரத்தில் முடியாதென்று மாணிக்கத்துக்கு தெரியும். நிதானமாக ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்துக் கொண்டு உட்கார்ந்தான். அலங்கார அறையிலிருந்து பேச்சும் சிரிப்பும் கேட்டன. சிறிது நேரத்தில் தம்பதி வெளியில் வந்தார்கள். மாணிக்கத்துக்கு அவர்கள் தோற்றத்தில் எந்த முன்னேற்றமும் தெரியவில்லை. அவர்கள் கண்களுக்குத்தான் தெரியும் போலும். கணவனின் அருகில் ஒரு சிறு பலகையை வேலைக்கார பையன் கொண்டு வந்து போட்டான். மனைவி அதன் மேல் ஏறி நிற்கவும் இருவருக்கும் உயரம் சமமாகியது. முதலில் அப்படியே படம் எடுத்துக் கொண்டார்கள். பிறகு இன்னும் ஒரு போசு சார் என்றவாறு அந்த வாலிபன் மனைவியின் கையை பிடித்து கொண்டான். சார், அந்த முதல் போட்டோவை நான் ஏற்கனவே கொடுத்த வீட்டு விலாசத்துக்கு அனுப்பிச்சிருங்க. அப்புறம் வந்து இந்த ரெண்டாவது போஸ நீங்க இதோ இந்த விலாசத்துக்கு அனுப்புறீங்களா? தயங்கி தயங்கி வெட்கத்துடன் வாலிபன் இன்னொரு விலாசம் கொடுத்தான். அது அவனது காரியாலய விலாசம். கையை பிடித்துக் கொண்டிருக்கும் காட்சி வீட்டில் உள்ளவர்களுக்கல்ல, அவர்கள் இருவருக்கு மட்டும்தான். ஆகட்டும் சார், அப்படியே அனுப்புறேன் என்றான் மாணிக்கம். அவர்கள் கிளம்பி போனார்கள். வேறு பலர் வந்தார்கள். ஒரே இயந்திர ஒழுக்கம். அவனும் அதில் ஒரு விசை. மாணிக்கத்துக்கு அலுப்பாக இருந்தது. இந்த மேலோட்ட நிலையை தவிர அவன் தொழிலில் ஆழத்துக்கு ஒரு நிமிஷம் கூட இடமிருக்காதா?
ஒரு பெரிய கும்பல் வந்து அறையை ஆக்கிரமித்தது. மாணிக்கம் ஒரு கணம் திகைத்து போய்விட்டான். குழந்தைய படம் எடுக்கணுங்க, நல்லா எடுப்பீங்களா? ஆண்களும் பெண்களுமாய் சூழ்ந்திருந்த அந்த கூட்டத்துக்கு நடுவே மாணிக்கம் ஒரு சின்ன குழந்தையை சிரமப்பட்டு கண்டுபிடித்தான். எடுக்கிறேங்க பையா, அந்த மேஜைய கேமராவுக்கு எதிர இழுத்து போடு, குழந்தைய மேஜை மேல விடுங்க என்றான் அவன். மூணு மாசத்துக்கு பிள்ளைங்க இது, குழந்தை மிரண்டு போகாம பிடிக்கணும். மாணிக்கம் கோபத்தை அடக்கிக் கொண்டு மேஜை மேல் ஒரு விரிப்பை போட்டான். ம், குழந்தைய இது மேல விடுங்க. குழந்தை மேஜை மேல் விடப்பட்டது. கண்ணுக்குட்டி எங்கே சிரி? யாரோ குழந்தையை கொஞ்சினார்கள். பட்டு சொக்கா போட்டிருக்கே, அது படத்துல நல்லா விழுங்களா? ம், விழும் விழும். அதுல இருக்கிற பூ வேலை கையால செஞ்சது, அது நல்லா தெரியணும். என்னங்க? சொன்னவளின் குரலில் இருந்து பூ வேலை செய்தவள் அவள்தான் என்பது வெட்ட வெளிச்சமாய் இருந்தது. பாபு சிரிடா கண்ணு, அதோ கேமராவா பாரு. படம் புடிச்சு குழந்தையின் தகப்பனாருக்கு அனுப்பணும், நல்லா புடிங்க. மாணிக்கத்துக்கு தாங்கவில்லை. குழந்தையோட பாட்டனாரே பார்க்கணும்னா கூட நல்லா இருக்கும்படி பிடிக்கிறேன், கொஞ்சம் எல்லாரும் விலகி போங்க, அப்புறம் குழந்தை அழுமே என்று அந்த பெண் பதறினாள். அப்போ அதை வச்சுக்கிட்டு எல்லோருமா உட்கார்ந்துக்குங்க. ஐயய்ய வேணாம். எல்லோரும் சற்று விலகினார்கள். ஆனால் பேசுவதை நிறுத்தவில்லை. கண்ணு இத பாரு, சிரிடா ராஜு, கேமராவை பார்த்து பயப்படுது அது. சிச்சி சிச்சி சப்தமிட்டார் ஒருவர். இத பாரு, ஊ. குழந்தை சிரிப்பதற்காக முகத்தை கோணிக்கொண்டாள் ஒருத்தி. டக் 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 டக், சொச்சோ சொச்சோ. இந்த இரைச்சலிலும் பட்டு சொக்காயின் புழுக்கத்திலும் குழந்தை மிரள விழித்து அழ ஆரம்பித்தது. சிரிப்பு வந்தது மாணிக்கத்துக்குத்தான். குழந்தை கிடக்கட்டும், அதை சிரிக்க வைக்க முயலும் பெரியவர்கள் செய்து கொள்ளும் முக விகாரங்களை எல்லாம் படம் பிடித்தால் எவ்வளவு நன்றாய் இருக்கும் என்று எண்ணினான் அவன். ஐயோ அழுவதே புள்ள என்று அந்த குழந்தையின் அம்மா பதறினாள். நான் அப்பவே சொன்னேன் பழரசம் கொடுத்து எடுத்து வாங்கன்னு, யாரு கேக்குறாங்க என் பேச்ச என்றார் ஒருவர். அது ஒண்ணுமில்ல, தூக்க சமயம், அதுக்கு விடியற்காலையே வேறு முழிச்சுக்கிட்டுதா. அதான் நேத்து சாயந்தரம் பூரா தூங்குச்சே, அதுக்காக காலையில சீக்கிரம் முழிச்சுக்கிடுமா? தெரிஞ்சவ மாதிரி பேசுறியே. நான் நாலு குழந்தை பெத்தவ, எனக்கு சொல்லி தரியா நீ? எல்லோருக்கும் அந்த ஸ்டுடியோ வீடு என்றே நினைப்பு. மாணிக்கம் கடைசியில் ஸ்டுடியோவில் இருந்த சில விளையாட்டு சாமான்களை காட்டி ஒரு விதமாய் குழந்தையின் அழுகையை நிறுத்தி படம் எடுத்து முடித்தான். அழகா வருமில்ல குழந்தை என்று ஆசையாய் கேட்டாள் அந்த அம்மா. அழகு அழகு, எப்போதும் அதுதான் லட்சியம். இந்த உலகத்தில் வெளித்தோற்றத்தை தவிர வேறொன்றுமே இல்லையா? அந்த வெளி உருவத்திற்கு மட்டுமே அழுத்தம் கொடுக்கும் புகைப்பட தொழில் இதயமற்றதுதான் என்று எண்ணிக்கொண்டான் அவன். வரும் வரும், கவலைப்படாதீங்க. இப்படி எவ்வளவு நாள் குடும்ப படம், வியாபாரத்துக்காக படம், கல்யாணத்துக்காக படம், குழந்தையின் படம், பெரியவர்களின் படம்.
எங்க தலை சீவிக்கலாம், அழகா வருமில்ல? இதேதான், இதே மாதிரியான கேள்விகள் தான். என்னங்க போட்டோகிராஃபர், நல்லா விழணும் என்னோட மக படத்துல, பார்த்து புடிங்க. வேறொரு நாளில் ஒரு தாயின் கரிசனம் இது. அவள் மகளின் அலங்காரத்தில் இருந்தே கல்யாண நோக்கத்தோடு படம் பிடித்து பிள்ளை வீட்டாருக்கு அனுப்புகிறார்கள் என்பது தெரிந்தது. இதுவரை நாலு இடம் தட்டி போச்சு தம்பி. பொண்ணு கருப்புன்னு எல்லோரும் வேணாங்கிறாங்க. எங்க சரசா முகத்து அழகு யாருக்கு வரும்? அதான் இனிமே படத்தையே அனுப்புறதுன்னு தீர்மானிச்சிட்டேன். கவலை மிகுதியில் அந்த தாய் தன் பாட்டில் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஓர் அந்நியனிடம் சொல்கிறோம் என்ற நினைப்பே அந்த அம்மாளுக்கு இல்லை. மீண்டும் படமெடுக்கும் வேதனை. கொஞ்சம் திரும்புங்க, இன்னும் கொஞ்சம் சிரிங்க. மகளின் சேலையை தாய் அக்கறையோடு தடவி ஒவ்வொரு இடத்திலும் ஜரிகைக்கரை முழுவதும் தெரியும்படியாய் விரித்து விட்டாள். கழுத்து ஆபரணத்தை சேலைக்கு வெளியே இழுத்து பொருத்தினாள். அது மட்டுமல்ல, தாயின் கரமல்லவா, படத்தில் விழாத பாகம் என்ற உணர்வு இன்றி பின்னால் சென்று மகளின் தலையில் இருந்த பூவை கூட குவித்து சரிபடுத்தினாள். படம் நல்லா வருமில்ல, சரசா அழகா விழணும், கொஞ்சம் பார்த்து சரி செய்யணும்னாலும் செய்யுங்க தம்பி. இப்படி ஒரு வகை. அடுத்த நாள் வேறொருத்தி வந்தாள். சேலைக்கு மேல் கருப்பு அங்கி, கையில் சதுரமான கருப்பு தொப்பி, ஒரு காகிதச் சுருள். பரீட்சையில் தேறியவள். கான்வகேஷன் தன் வித்தை பெருமிதத்தை விளக்கிட்டு வைத்துக் கொள்ள வந்திருந்தாள். பின்னால ஸ்கிரீன் வேணுமாமா? சித்த சிம்பிளா ஒரு துணி போடுங்க, அது போதும். கையில் தேர்வு பத்திரத்தை பிடித்துக்கொண்டு பூக்கிண்ணம் ஏந்திய மேஜை மேல் முழங்கையை பதித்தவளாய் சற்று மேல் நோக்கிய பார்வையுடன் நின்றாள் அந்த பெண். அதுதான் படிப்பு பார்வை என்ற எண்ணம் கருப்பு குள்ளாய் அவள் தலைமேல் கோமாளித்தனமாய் காட்சி கொடுத்தது. ஆனால் அவள் பெருமையாய்த்தான் நினைத்து நின்றாள். இனி அந்த பத்திரத்தை தொலைத்தாலும் இந்த படத்தை தொலைக்க மாட்டாள். தன் வித்தையை பறைசாற்றும் ஓர் ஆடம்பர சாதனமல்லவா அது? நல்ல வித்தை. அடுத்த வருடம் எவனுக்கோ கழுத்தை நீட்டி வீடு எங்கே வம்பு எங்கே என்று அளப்போவதற்கு இது ஒரு படியா? என்ன படிப்பு? எல்லாம் வெளி ஜம்பத்துக்காக. அடுத்ததாக வந்த ஆளும் மாணிக்கத்தின் எரிச்சலை குறைக்க உதவவில்லை. பாலிஷ் ஜோடுகள் அணிந்த பாதங்களில் இருந்து கிரீம் சுடர்விரும் களையாத கேசம் வரை நாகரிகத்தில் திளைக்கும் அலங்காரத்துடன் ஓர் இளைஞன். படம் என்னவோ மார்பு வரைதான் எடுத்துக்கொள்ளப் போகிறான். பெரிய சுங்க அதிகாரியின் மகனாம். பூ பராமரிப்பு துறையில் மேல் படிப்பு பெற அமெரிக்கா செல்கிறானாம். இந்த விஷயம் எல்லா பத்திரிகைகளிலும் அவனது புகைப்படத்தோடு விளம்பரமாக போகிறதாம். இவன் அப்பாவை முதலில் யார் கண்டார்கள்? இவன் என்ன பயிற்சிக்காக எங்கே போனால் என்ன, போகாவிட்டால் என்ன? என்னவோ பொது ஜனங்கள் இதே சிந்தனையில் தூக்கமின்றி கவலைப்படுவதாக ஒரு பிரமை அவனுக்கு. படம் நல்லா வரணுங்க, டிப்டாப்பா இருக்கணும், லைட் பத்திரிகையில கூட வெளியாக போகுது, பாஸ்போர்ட் அளவு என்ன? சரி சார். ஒருவாறு அந்த ஆளும் வெளியேறிய பிறகு மாணிக்கம் தன் கைக்குட்டையால் முகத்தில் இருந்த வியர்வையையும் புன்னகையையும் வழித்தெறிந்தான். என்ன போலி வாழ்க்கை! ஆடம்பரம், அழகு உருவம், சீ! கடிகாரத்தில் மணி ஆறடித்தது. ஸ்டுடியோவை மூடி சற்று நிம்மதி அடைவதென்பது உண்டா? சின்ன ஸ்டுடியோ, அவனே முதலாளி, அவனே படம் பிடிப்பவன். ஆனாலும் இன்று மனம் மிகவும் அயர்ந்து போயிருந்தது. வாயில் ஒரு சிகரெட்டுடன் வாசலுக்கு வந்தான். சார்! அட துரதிர்ஷ்டமே, இன்னுமா ஆட்கள் வருகிறார்கள். ஒரு ஆண், ஒரு பெண். பெண்ணின் கையில் ஒரு குழந்தை. குடும்ப படமா? நாளைக்கு வாங்க, நான் வெளியில போறேன், வேற ஆள் இல்ல. அந்த மனிதன் ஏமாற்றத்துடன் மனைவியை பார்த்தான். ரொம்ப தூரத்திலிருந்து வரோமுங்க, பஸ் கிடைக்க நேரமாயிடுத்து. இன்னைக்கு இல்லைன்னா திரும்பியும் குழந்தைய சிரமப்பட்டுக்கிட்டு தூக்கிட்டு வரணும். அந்த பெண் பரிதாபமாக பேசினாள். சரி சரி, உள்ள வாங்க என்று முனகியவனாய் மறுபடியும் அறைக்குள் சென்றான் மாணிக்கம். பையா, ஸ்டூலை கொண்டு வந்து போடு. ரெண்டு பேரும் நிக்கத்தானே போறீங்க சார்? உட்கார்ந்து குழந்தைய மடியில் வச்சுக்கிறீங்களா? கொஞ்சம் தலை சீவிக்க முடியுங்களா என்றாள் அந்த பெண். அந்த ரூம்ல சீவிக்குங்க. அவள் குழந்தையுடன் உள்ளே சென்றாள். கணவன் உள்ளே போகவில்லை. நீங்களும் போறதானா போங்களேன் சார். கோட்டு கூட மாத்திக்கலாம். இப்ப நீங்க போட்டிருக்கிற கோட்டை விட அங்க இருக்கிறது படத்துல நல்லா விழும் என்றான் மாணிக்கம் ஒரு சின்னஞ்சிறு ஏளன புன்னகையுடன். வேண்டாங்க, நான் படத்துக்கு நிக்க போறதில்ல. ஓ, அம்மாவும் குழந்தையும் தானா? டேய் பையா, அந்த ஸ்டூலை எடுத்துட்டு நாற்காலி மட்டும் வை. பின்னால என்ன மாதிரி ஸ்கிரீன் வேணும் சார் உங்களுக்கு? அழகான படம் வரணும்ல. எத்தனையோ நாளாக இருந்த எரிச்சல் எல்லாம் இன்று அவனுடைய பேச்சில் வெடித்து சிதறியது. குழந்தைய மட்டும்தான் படம் எடுக்கணும் என்றான் அவன். அப்படிங்களா? அப்போ மேஜை மட்டும் போதும். பையா, மேஜையை இழு. இதற்குள் தாயார் வெளியே வந்து விட்டாள். அவளுடைய கைகளில் அணைத்து பிடித்திருந்த குழந்தைக்குத்தான் தலைவாரி சீர் செய்திருந்தாள், தனக்கல்ல. குழந்தைய மேஜை மேல விடுங்கம்மா. உட்கார குழந்தையா? ரைட். கையில் ஏதாவது சாமான் கொடுக்கலாமா? அப்போ குழந்தை இன்னும் அழகா விழும் படத்துல. எப்படி விழுந்தாலும் சரி, அம்மனிதன் மெதுவாக பேசினான். எங்க குழந்தைக்கு வைத்தியம் இல்லாத ஒரு அபூர்வ ரத்த வியாதி. இன்னும் ரெண்டு மாசம்தான் தாங்குமா. அதுக்காக தான் ஒரு படம் எடுத்து வச்சுட்டா எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமில்ல. மாணிக்கத்தின் வாயிலிருந்து சிகரெட்டு தானே நழுவி விழுந்தது. தான் திடீரென்று தெய்வ சன்னிதானத்தில் நிற்பதாக உணர்ந்தான் அவன். அந்த மகத்தான துயரத்தின் முன்னே உலகத்தில் இதயமில்லாத இடமே இல்லை. ஆடம்பரத்துக்கெல்லாம் நடுவே ஒரு ஆழமான உணர்ச்சியா?
செயற்கைகளுக்கெல்லாம் இடையில் இந்த இடத்திலும் ஒரு உண்மை தாபமா? இதயமற்ற விளம்பரமாய் இருந்த தொழில் இப்போது இரண்டு உள்ளங்களின் கரைகாணா சோகத்தை தாங்கி தடவி கொடுக்கும் ஒரு புனித தாயகமாக. அவன் பணிவாகி பக்தியாகி உறைந்து விட்டான். விம்மலோடு குழந்தையை மேஜை மேல் இருத்திவிட்டு தாய் விலகிய போது அவன் வெறும் விசையாய் இல்லை, மனிதனாய் மாறி கேமராவை நோக்கி சென்றான். உருவத்தை தாண்டி சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வெளிவந்தது. இந்த கதையை ஆரம்பத்துல நான் படிக்கிறப்ப r.sudamani எழுத்தாளர் அவர்களா இது மாதிரி எழுதியிருக்காங்கன்னு எனக்கு பயங்கர ஆச்சரியம், அவங்க மேல ஒரு பெரிய கோபம். ஏன்னா எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் அதை வந்து ஒரு தெய்வீகமா நினைச்சு செய்யணும். நாம செய்யக்கூடிய வேலையிலயோ தொழிலையோ சலிப்பு வரவே கூடாது. ஆனா இந்த போட்டோகிராஃபர் வந்து ரொம்ப சலிப்போட கஷ்டப்பட்டுக்கிட்டு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு இந்த போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஆனா போட்டோ அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த காலத்துக்கு கூட, அப்ப போன காலத்துல பழைய காலத்துல எப்படி இருந்திருக்கும் ஒரு போட்டோ பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஸ்டுடியோவுக்கு போய் ஒரு குடும்பத்து போட்டோவோ குழந்தையினுடைய போட்டோவோ அல்லது இளம் தம்பதியனுடைய போட்டோவோ எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷமா நினைக்கக்கூடிய மக்கள் இருந்த காலம். இன்னைக்கு அப்படிதான். ஏன்னா அதனுடைய பாதிப்பு தொடர்ந்துதான் இன்னைக்கு வந்து மொபைல் போன் எல்லாம் வந்தா கூட செல்ஃபி எடுக்கிறதும் அதே மாதிரி குரு போட்டோ எடுக்கிறதும் எப்ப தேவைப்பட்டாலும் நாம எங்க போனாலும் அங்க நின்று எடுக்கிறது எல்லாமே அது ஒரு பொக்கிஷம் போட்டோங்கிறது. அது வாழ்க்கையில நாம வந்து ஆஹ் அடிக்கடி எடுத்து பாக்குறதுக்கும் நினைச்சு பாக்குறதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடையாளமே வந்து பாத்தீங்கன்னா போட்டோ தான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு தொழிலை செய்யக்கூடிய மாணிக்கம் வந்து சலிச்சுக்கிட்டு எடுக்கிறானே, என்ன கதை இப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கடைசி அந்த கிளைமாக்ஸ் வரைக்கும் எனக்கு மனசுல உறுத்தலா இருந்துகிட்டே தான் இருந்தது கதை படிக்கிறப்பவே. அப்ப இறுதியில தான் ஒரு சின்ன விஷயத்துல வந்து அவன் உணர்றான், தான் செய்யக்கூடிய தொழில் எந்த அளவுக்கு புனிதமானது, எந்த அளவுக்கு தெய்வீகமானது அப்படிங்கிறத வந்து கடைசி லைன்ல சொல்லி கதையில ஆஹ் r.sudamani அவர்கள் சொல்லி அசத்திட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பா உண்மையை நான் சொல்லிட்டேன், ஆரம்பத்துல இருந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. ஓகேவா? ஸோ இந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை தவறாம பதிவு பண்ணுங்க.